வணக்கம், Aayesha செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். கூடுதல் ஆசிரியர்கள் நியமிக்க வலியுறுத்தல். இந்த டைட்டில் பார்க்கும்போதே நம்ம என்ன நினைப்போம்னா, டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் மனு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் அப்படி இல்லைங்க, இது வேறு மாதிரி இருக்குது. ஆசிரியர்கள் அல்லாதவர்கள், ஆசிரியர்களுக்கு தொடர்பே இல்லாத ஒரு நபர்கள், ஒரு கட்சி சார்ந்த உறுப்பினர்கள், தலைவர்கள்லாம் போய் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது பார்க்கும் பொழுது. தமிழக அளவில் பிடிடிஆர்பி எழுதிய 40,123 ஆசிரியர்களில் 30,000 ஆசிரியர்கள் தேர்ச்சி மதிப்பெண் பெற்றிருக்கீங்க. இன்னொன்று, அதில் 3,192 பேருக்கு மட்டும்தான் பணியிடம் உறுதி. இன்றைய நாள் அடிப்படையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை 17ஆம் தேதி, இன்றைய நாள் அடிப்படையில் 3,192 பேருக்கு மட்டும்தான் வேலை அப்படின்னு சொல்லி ஆசிரியர் தேர்வு அறிவிச்சிருக்கு. இந்த செய்தி பார்த்துடலாம். அனுப்பர்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு கூடுதல் ஆசிரியர்கள் நியமிக்க வலியுறுத்தல். யாரை போய் மீட் பண்ணியிருக்காங்கன்னா, திருப்பூர் மாவட்டத்தோட CEO இப்போ வந்து இன்சார்ஜ் பொசிஷனில் இருக்கார் பாலமுரளி சார். அவர்கிட்ட யார் மனு கொடுத்துருக்காங்கன்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மனு கொடுத்துருக்காங்க. இதோட விவரம் என்னன்னு பார்த்துடலாம். திருப்பூர் ஜூலை 16ஆம் தேதி நேற்று நடந்திருக்கு. திருப்பூர் அனுப்பர்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு கூடுதல் ஆசிரியர் நியமிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது. சிறப்பு தானே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தி இருக்காங்க. ஏற்கனவே பார்த்துருப்போம், பிஜேபி கட்சி சார்பாக திரு அண்ணாமலை IPS வந்து ஒரு செய்தி குறிப்பெல்லாம் கொடுத்துருக்காரு. அவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தி இருக்காங்க. திருப்பூர் மாவட்டம் முதன்மை கல்வி அலுவலர் பாலமுரளியிடம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் கே. ரங்கராஜ் மற்றும் 15 வேலம்மாள்பாளையம் நகர செயலாளர் ச. நந்தகோபால் ஆகியோர் செவ்வாய்க்கிழமை அளித்த மனுவில் கூறியதாவது: அனுப்பர்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 2023-24 கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 160க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்ச்சி பெறவில்லை. இது இந்த செய்தி சொல்லும் போது எனக்கு இன்னொரு அரசியல் கட்சி தலைவர் ஞாபகம் வருது. யார் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் திரு ராமதாஸ் அவர்கள். அவர் போன வருஷத்துலேருந்து குரல் கொடுத்துனுக்கிறாரு, அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரந்தர பணியிட ஆசிரியர்கள் நிரப்புங்க, காலி பணியிடங்களை நிரந்தர ஆசிரியர் கொண்டு நிரப்புங்க நிரப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பல தடவை அவர் நியூஸ் பேப்பரில் கொடுத்துட்டே இருப்பார். தினமணி, தினத்தந்தி, தினகரன், இதில் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு கண்டிப்பாக 2 தடவையாவது இந்த செய்தி வந்து நிற்கும். அப்போவெல்லாம் வந்து இந்த விஷயங்கள் எதிரொலிக்கலை. இப்போ பாருங்கள், 23-24 கல்வியாண்டில் 160க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்ச்சி பெறவில்லை. இந்த பள்ளியில் தற்போது 1100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகிறார்கள். ஆனால் இங்கு மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஆசிரியர்கள் இல்லை. இதுதான் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் காதுக்கும் போகணும். அவருடைய முக்கியத்துவமான ஒரு அந்த கோப்புகள் ஃபைல்னு சொல்லணும், அதில் போய் இடம் பெறணும். அப்புறம் நம்முடைய நிதித்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு சார் அவருடைய டேபிளுக்கும் இது போகணும். இந்த பேப்பர் கட்டிங் அவருக்கும் போகணும், அவருக்கும் தெரியணும். ஏன்னா மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஆசிரியர்கள் இல்லை. ஏன்னா 1100 பேர் இருக்காங்களாம். 50 ஆசிரியர்கள் இருக்க வேண்டிய நிலையில் 28 பேர் மட்டுமே இருந்தனர். அதிலும் பொது கலந்தாய்வு மூலம் சுமார் 9 ஆசிரியர்கள் வேறு பள்ளிக்கு மாற்றலாகி சென்று விட்டனர். இது போன வாரம் நடந்த கதை. தற்போது 19 ஆசிரியர்கள் மட்டுமே ஒரு சில PTA ஆசிரியர்களை கொண்டு மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கப்படுகிறது. எனவே மாணவர்களின் எண்ணிக்கைக்கேற்ப கூடுதல் ஆசிரியர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா, இது கே ரங்கராஜன் செயற்குழு உறுப்பினர் கே ரங்கராஜன் சார், அப்புறம் நந்தகோபால் சார், இவருக்கு 2 பேருக்குமே தமிழக ஆசிரியர்கள் சார்பாக வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவிச்சுக்கலாம். முக்கியமாக இவங்க யாரை போய் மீட் பண்ணியிருக்காங்கன்னா CEO meet பண்ணியிருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்த CEO Balamurali sir, அவர் தான் இப்போ இன்சார்ஜாக இருக்கார். ஸோ CEO கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. இதோட பின்புலம் நல்லா தெரிஞ்சுக்கணும். பிடிடிஆர்பி தேர்வு எழுதியவர்களுக்காக இவங்க கேட்கல. கூடுதல் பணியிடம் நியமிக்க வலியுறுத்தல்னா கூடுதல் பணியிடம் நியமிக்கணுன்றது பிடிடிஆர்பி தேர்வு எழுதுகிற டீச்சர் சார்பாக கேட்கல. போன வருஷம் 10th standard பசங்க நிறைய பேர் ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்ற ஒரு முக்கியமான கருத்தை வலியுறுத்தியிருக்காங்க. அனுப்பர்பாளையம் அரசு மேல்நிலைப்பள்ளியில் 2023-24 கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு பரித்து பொதுத் தேர்வில் 120 பேருக்கும் மேற்பட்டவர்கள் தேர்ச்சி பெறவில்லை. இதுதான் முக்கியமான காரணம் இந்த மனு கொடுக்கறதுக்கு. அடுத்த காரணம் என்ன அப்படின்னா, தற்போது பள்ளியில் 1100க்கு மேலே ஸ்ட்ரென்த் இருக்குது. ஆனால் 50 பேர் இருக்க வேண்டிய இடத்துல, 50 ஆசிரியர் இருக்க வேண்டிய இடத்துல 28 பேர் தான் இருக்காங்க. இந்த 28ல் 9 பேர் ட்ரான்ஸ்ஃபரில் போயிட்டாங்க. இப்போ 19 பேர் தான் இருக்காங்க. ப்ளஸ் PTA teachers இருக்காங்க. எனவே மாணவர் எண்ணிக்கையும் கூடுதல் பணியிடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இதுதான் இந்த கோரிக்கை மனுக்கு பின்புலம். இதுலேருந்து நான் என்ன உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த இந்த செயற்குழு உறுப்பினர்கள் மாணவர்களோட நலன் கருதி இதை கொடுத்துருக்காங்க. அப்போது ஆசிரியரோட நலன் கருதி, ஆசிரியரோட குடும்பத்தின் நலன் கருதி சில ஆசிரியர்கள் பார்த்திங்கன்னா கூடுதல் பணியிடத்திற்காக நிறைய செயல்பாடுகளை செஞ்சிட்ருக்காங்க. இதில் ஆயிஷா அகாடமியும் ஆரம்பத்தில் விதையை போட்டு இதை வளர்த்து விட்டது.
நாம் கட் ஆஃபை பற்றி பேசக்கூடாது. எல்லாருமே தமிழ்நாடு ஃபுல்லாக கட் ஆஃப் வீடியோ கொடுத்தாங்க. கட் ஆஃப் வீடியோ கொடுக்கும்போது கட் ஆஃபை பற்றி பேசாதீங்க, நாம் வந்து என்ன பண்ண கூடுதல் பணியத்தை பற்றி பேசலான்னு சொல்லி விதையை போட்டு நிறைய குழுக்களை உருவாக்கணும். அந்த குழுக்கள் இருக்கிற ஆசிரியர்களும் அப்படியே அப்படியே இப்போ அங்கங்கே வேடிக்கை பார்த்து அமைதியாக இருக்கிறீங்க. வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியே வாங்க. உங்கள் ஊரில் இருக்கிற மாவட்ட கலெக்டரை போய் பாருங்கள். எல்லா டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட கலெக்டருக்கும் மனு கொடுங்க. அப்புறம் எல்லா டிஸ்ட்ரிக்டில் இதே மாதிரி CO கிட்ட மனு கொடுங்க, DO கிட்ட மனு கொடுங்க. அப்புறம் முக்கியமாக நம்ம உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் தங்கம் தென்னரசு சார், திரும்ப பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், இவங்களெல்லாம் பார்த்து மனு கொடுத்துட்டிங்கன்னா அடுத்தடுத்த செயல்பாடுகளில் உங்களுக்கு வேக்கன்சி அதிகப்படுத்தி அதற்கான ஒரு ஆடண்டம் நோட்டிஃபிகேஷனோ அதற்கான அடிஷ்னல் சிவிலிஸ்ட்டோ வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கும். செயல்பட்டால்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. நாம் வந்து மனு கொடுத்தீங்கன்னா நேரில் கொடுத்து பேசுனா அதற்கான விளைவுகள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த நாள் செய்தியின் அடிப்படையில் உங்கள்கிட்ட நான் அதை கொடுக்குறேன். மேலும் இது போன்ற சில தகவல்லாம் இருக்குது. வெவ்வேறு மாவட்டங்களில் கலெக்டரை சந்தித்த தகவலாக இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் கொடுத்துட்றேன். இந்த தகவல் ஏன் உங்களுக்கு கொடுக்குறேன்னா, ஆசிரியர்கள் சாராத ஒரு கட்சி மாணவர் நலன் கருதி கூடுதல் ஆசிரியரை நியமிக்க சொல்லியிருக்காங்க. பர்டிகுலராக தமிழ்நாடு ஃபுல்லாக கேட்கல, அவங்க ஒரே ஒரு ஸ்கூலுக்காக தான் கேட்டிருக்காங்க. ஒரே ஒரு ஸ்கூலுக்காக தான் 10th பசங்க நிறைய பேர் ஃபெயில் ஆகிட்டாங்க. அதனால் இந்த வருஷம் அதே மாதிரி நடந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு ஆதங்கம் அந்த மாவட்டத்தை சார்ந்த இந்த அனுப்பர்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கின்ற 10ஆம் வகுப்பு மாணவர்களுடைய எதிர்கால நலன் கருதி தான் இந்த மனுவை கொடுத்துருக்காங்க. 2023-24 10th பசங்க நிறைய பேர் ஃபெயில் ஆகிட்டு இருக்காங்க. அதான் 160க்கும் மேலே ஃபெயில் ஆகியிருக்காங்க. இந்த வருஷம் 1100க்கு மேலே ஓவரால் ஸ்ட்ரென்த் இருக்குது. இப்படி பார்க்கும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய இழப்பு. இதில் ரொம்ப ஹைலைட் பண்ணி சொல்ல வேண்டிய லைன் என்னென்னா, மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஆசிரியர்கள் இல்லை. இது ரொம்ப ஹைலைட் பண்ணி சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாணவர் எண்ணிக்கைக்கு ஏற்ப கூடுதல் ஆசிரியர் பணியிடங்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என CEO ஆஃபீஸுக்கு போயிட்டு இப்போ இன்சார்ஜில் இருக்கிற பாலமுரி சார்கிட்ட கொடுத்துருக்காங்க. நீங்களும் யோசிங்க. உங்களுக்கு என்ன சிந்தனை என்ன கருத்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த செயல்பாடுகளை நம்ம ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலி வழியாக பார்க்கலாம். மீண்டும் இது போன்ற செயலோடு சந்திக்கிறேன். இது Aayesha News 24x7 அச்சம் தவிர.